Hi friends, இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரெஷர் குக்கரில் மொச்சக்கொட்டை ஃபுல்லாக ஆட் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ரெண்டு கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கால் போல் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஆறு பல் பூண்டை வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்மளோட மிக்ஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸில் போல் புளி எடுத்து வச்சுருக்கேன், புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஒரு சூப்பரான புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.